இன்று முதலாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் மிக மிக தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும், எந்தெந்த மாவட்டத்துல மழை கிடையாது, எங்கெல்லாம் நமக்கு மிக அதிகப்படியான மழை பொழிவுகள் இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். உங்க மாவட்டத்துல மழை வருமா வராதான்னு தெரிஞ்சுக்கணும்னா கடைசி வரைக்கும் நீங்க வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் முடியும். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழையிலிருந்து நீங்க தப்பிக்க முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேதிகள்லாம் நீங்க குறிச்சிக்கோங்க. எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை வரும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம பார்த்துடலாம். தமிழ்நாட்டுல இன்று முதல் பெரும்பாலான மாவட்டத்துல மழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. கிட்டத்தட்ட நமக்கு பதினஞ்சுல இருந்து பதினெட்டு மாவட்டத்திற்கு இன்றைக்கு மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். அதுல குறிப்பிட்டு சில மாவட்டங்கள்ல கனமழையானது வெளுத்து வாங்கிறோம். மாவட்ட வாரியாக பார்க்க போறோம். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். முதலாவதாக கடலோர பகுதிகள் நூறு சதவீதம் கனமழை நீங்க எதிர்பார்க்க முடியும். முதல் மாவட்டமாக ராமநாதபுரம் மாவட்டம், கடலோர பகுதிகள் ராமேஸ்வரம், முதுகுளத்தூர், கீழக்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மண்டபம் உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை எச்சரிக்கை உண்டு. அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர், சாத்தான்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் இன்றைக்கு கனமழை எச்சரிக்கை உண்டு. திருநெல்வேலி மாவட்டம் ஆலங்குளம், சேரன் மகாதேவி, வள்ளியூர் உள்ளிட்ட பகுதிகள் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்களிலும் பரவலாக கனமழையானது எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டம் புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார், மார்த்தாண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதுமாக எரணியல், பேச்சிப்பாறை உள்ளிட்ட பகுதிகளிலும் இன்றைக்கு பரவலாக கனமழையானது தீவிரமடைய தொடங்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மேலும் பலத்த மழை எச்சரிக்கை அப்படிங்கிறது தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக விருதுநகர் மாவட்டம், விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகருடைய நகர பகுதிகள், சிவகாசி உள்ளிட்ட இடங்களிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கும். விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு இருக்கு. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு மிதமான மழை மட்டும்தான். கனமழை ரொம்ப அதிகம் எதிர்பார்க்காதீங்க. ஓரளவுக்கு நமக்கு மிதமான மழை நிச்சயமா இருக்கும். சிவகங்கை மாவட்டம் முழுவதும் பரவலான மழை பொழிவுகள் உண்டு. இந்த மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்கள் நிறைய பேர் கமெண்ட்ல போடுறீங்க, ப்ரோ என்ன ப்ரோ எங்க ஊருக்கெல்லாம் மழை வருமானும் கேட்குறீங்க. மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து மிதமான மழை நிச்சயமா இருக்கும். அதாவது நம்ம எல்லா நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் அப்படியே மழை வந்துகிட்டே இருக்கும் அப்படிலாம் கிடையாது. ஒரு சில மணி நேரங்கள், ஒரு குறுகிய நேர மழை பொழிவு தான். ஏன்னா இது வந்து தென்மேற்கு பருவமழையும் தொடங்கல, இது ஒரு வடகிழக்கு பருவமழையும் கிடையாது. அதனால உங்களுக்கு குறுகிய நேர மழை பொழிவு, ஒரு கொஞ்ச நேரம் மட்டும்தான் நமக்கு மழை வரும். அதுவும் நமக்கு நல்ல ஒரு மழை பொழிவாக இருக்கும். மதுரை மற்றும் திண்டுக்கல்ல ஏதேனும் சில இடங்கள்ல நமக்கு லேசான மழை பொழிவு மட்டும் எதிர்பாருங்க. ஆங்காங்கே மிதமான மழையானது எதிர்பார்க்கலாம்.
இதுவரைக்கும் நம்ம தென் மாவட்டத்துல மழை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவா பார்த்துட்டோம். மாவட்ட வாரியா நம்ம சொல்லிட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து நம்ம மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், இங்கேயும் நல்ல ஒரு பலத்த மழை எச்சரிக்கை இருக்கு. தேனி மாவட்டம், தேனி மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல நமக்கு கனமழை எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் தென்காசி மாவட்டத்திலையும் பலத்த மழை எச்சரிக்கை இருக்கு. இந்த குற்றாலம் போன்ற பகுதிகளில் மழை வருமா? அந்த கோடை விடுமுறை வேற வந்துகிட்டு இருக்கு. அதனால எங்களுக்கு குற்றாலம் போன்ற பகுதிகளில் வானிலை எப்படி இருக்கும்னு கேட்டிருந்தாங்க. குறிப்பாக தென்காசி, தேனி இரண்டு மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டாலுமே கூட நல்ல ஒரு கனமழை வாய்ப்புகள் உறுதியாக இருக்கு. அதனால அருவிகள்ல நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கும். ஏன்னா கேரளாவிலலாம் மழை வருமான்னு கேட்டிருந்தீங்க. கேரளா பகுதிகள் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா கேரளாவிற்கும் இன்று முதல் பரவலாக மழை பொழிவுங்கிறது அதிகரிக்க தொடங்கிரும். அடுத்தபடியாக நம்ம நீலகிரி மாவட்டங்கள் மேற்கு பகுதிகள், அவலாஞ்சி, குந்தா உள்ளிட்ட பகுதிகளிலும் பலத்த மழை எச்சரிக்கை இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்துல நகர பகுதிகளில் மிதமான மழையும், தெற்கு பகுதி கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல கனமழை எச்சரிக்கை உறுதியாக உண்டு. அப்ப பாருங்க எந்தெந்த இடத்துலலாம் நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்குன்னு பாருங்க. இப்ப சொன்ன மாவட்டங்கள் எல்லாமே கண்டிப்பா மழை வரும், நூறு சதவீதம் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால நீங்க நம்பிக்கையோட இருக்கலாம் இந்த மாவட்டங்கள் மட்டும். அடுத்ததாக நம்ம பார்க்க போறது டெல்டா மாவட்டங்கள். ஏன்னா டெல்டாவில் வந்து எங்களுக்கு கண்டிப்பா கனமழை வரணும் அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. அஹ் நிச்சயமா நம்ம அதையும் தொடர்ந்து பார்க்க போறோம். டெல்டா மாவட்ட மக்கள் உங்களுக்கு வந்து பகுதியான மழை தான். அதாவது நாள் முழுவதும் கனமழை அப்படிங்கிற டெல்டாவில் இருக்காது, ஒரு பகுதியான மழை பொழிவு மட்டும்தான் இருக்கும். இதுவே வடகிழக்கு பருவமழையா இருந்தா இந்நேரம் வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுத்திருப்போம். ஆனா இது வடகிழக்கு பருவமழையும் கிடையாது, தென்மேற்கு பருவமழையும் இன்னும் தொடங்கல. ஆனா சீக்கிரமா தொடங்க போகுது. தென்மேற்கு பருவமழையும் இந்த வருஷம் மே கடைசி வரைக்கும் போகும்லாம் கிடையாது. கொஞ்சம் சீக்கிரமாவே நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழைங்கிறது இந்த ஆண்டு தொடங்கிரும். நல்ல ஒரு தீவிரமான மழையும் தென்மேற்கு பருவமழை கொடுக்கும். இன்றைய மழை பொறுத்த வரைக்கும் லேசானதுலேருந்து மிதமான மழை வாய்ப்புகள் நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில பகுதியாக எல்லா இடத்துலையும் மாவட்டம் முழுவதும் மழை வராது. சில இடங்களில் ஆங்காங்கே பகுதியாக லேசானதிலிருந்து மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். இப்போ இது வரைக்கும் எங்கெங்கெல்லாம் மழை வரும் அப்படிங்கிறது தெளிவாக பார்த்தோம். அடுத்தபடியாக நம்ம கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்றைக்கு சில இடங்களில் நமக்கு வந்து லேசான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதனால எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து பலத்த மழை அப்படிங்கிறதுலாம் கிடையாது. தமிழ்நாடு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா மாவட்டத்திலுமே இன்னைக்கு கனமழை கண்டிப்பா கிடையாது. கனமழை எங்க வருங்கிறத இந்த வானிலை அறிவிப்புகள்ல முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம். அந்த இடத்துக்கு மட்டும்தான் கனமழை வரும். இப்ப சென்னையிலேருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஏதேனும் சில இடங்களில் நமக்கு அந்த லேசானது முதல் மிதமான மழையானது எதிர்பாருங்க.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது உள் மாவட்டங்கள் தான். உள் மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம பார்த்துடலாம். பாருங்க, வட தமிழக கடலோர மாவட்டத்துல வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் சில இடங்களில் மட்டுமே அந்த லேசான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. வட தமிழக உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான இடங்கள்ல வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்கும். எல்லா இடத்துலையுமே கனமழை அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்க முடியாது. எல்லா பகுதிகளுக்குமே வெயிலுடைய தாக்கம் மிக மிக கடுமையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாற்பது டிகிரி செல்சியஸ்லேருந்து நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரை சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் பகல் நேரங்களில் வெப்பநிலை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். மாலை இரவில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அதனால இந்த பகுதிகளுக்கெல்லாம் மழை வருமான்னு கேட்டிருந்தீங்க. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் அதிக மழை கிடையாது. லேசான மழை மட்டும் சில இடங்கள்ல வரும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல வானிலை சொல்லுங்க, எங்க ஊருக்கெல்லாம் சொல்லவே மாட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரிலாம் மழை வாய்ப்பு ரொம்ப குறைவாக தான் இருக்கு. ஏன்னா இந்த பகுதிகள், ஏன்னா எங்களுக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரியும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டம் தான், எங்களுக்கும் மழை வரணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கு தற்போது மழை தீவிரமாக வாய்ப்பில்லை. அதனால் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில கனமழையோ மிக கனமழையோ இல்லை வரலாறு காணாத கனமழைக்கான வாய்ப்புகளோ எதுவுமே கிடையாது. தெளிவா சொல்லியாச்சு. அடுத்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தற்போதைக்கு மழை இல்லை. ஆனா இந்த மாத இறுதியில உங்களுக்கெல்லாம் மழை வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த வருஷம் நமக்கு தென்மேற்கு பருவமழையும் சீக்கிரமா நமக்கு வந்து தொடங்க போகுது. அதனால கண்டிப்பா உள் மாவட்டத்துல மிக கனமழை உறுதியா இருக்கு. பருவமழை தொடங்கினதுக்கு அப்புறம் பல இடங்கள்ல கூடுதல் மழையுமே இந்த தென்மேற்கு பருவமழையில எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்கள் பத்தி நம்ம பார்த்தோம். இந்த மழை வருவது எதன் காரணமா ப்ரோ மழை வருது? இப்ப ஏதாவது புயல் ஏதாவது உருவாயிடுச்சா? இல்ல காற்றழுத்த தாழ்வு பகுதி ஏதாவது வந்துகிட்டு இருக்கா? ஏன் திடீர்னு இப்படி ஒரு மழை அறிவிப்பு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எதனால அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபடும் பகுதி வந்து நிலவி கொண்டிருக்கு. இதன் காரணமாக தான் நமக்கு வந்து இப்போ மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக தொடங்கியிருக்கு. இன்னும் பருவமழை இன்னும் கொஞ்ச நாள்ல நமக்கு வர தொடங்கிரும். அதுக்கப்புறம் தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடங்களுக்கும் பலத்த மழை பொழிவுகளை எதிர்பார்க்கலாம். மறுபடியும் ஒரு முறை உங்களுக்கு வந்து எங்கெல்லாம் கடும் கனமழை இருக்கும் அப்படிங்கிற தகவல் சொல்லிடுறோம். கடும் கனமழை அப்படிங்கிறது வந்து விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தேனி, தென்காசி, சிவகங்கை, கோவை, நீலகிரி. இப்ப சொன்ன இந்த மாவட்டங்கள் நூறு சதவீதம் கண்டிப்பா மழை பொழிவு இருக்கு. அருமையான மழை பொழிவுகள், தொடர்ந்து பலத்த மழை எச்சரிக்கை காத்து கொண்டிருக்கு. அதனால நீங்க இந்த பகுதிகள் கவலைப்பட தேவையில்ல. மற்ற மாவட்டங்கள்ல மழை வரும். அங்க வந்து கடும் கனமழைன்னு சொல்ல முடியாது, ஒரு மிதமான மழை தான். இப்ப டெல்டாலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கெல்லாம் ஒரு மிதமான மழை மட்டும்தான் வரும் நண்பர்களே. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. டெய்லி நீங்க வானிலை அறிக்கை கேளுங்க, நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க எல்லாருடைய கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கப்படும்.